மா அழகே, முத்தழகே, மா முத்தழகே, முத்தழகே, அம்மா கதவு திறம்மா.
ஐ, ஏது இது?
ஏம்மா ஏம்மா இறக்கி வைம்மா, இறக்கி வைம்மா, இறக்கி வைம்மா.
எங்கிருந்து எடுத்துன்னு வர? ஏது என்ன சொல்ற சொல்றன்ற நீனு?
அம்மா சொல்கிறேம்மா, சொல்கிறேம்மா, வைம்மா வைம்மா. நான் தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு வேணாந்தேம்மா.
தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தா
ஆமாம்மா ஆமாம்மா.
நல்லாதான் இருக்கு. வாழ்க்கையிலே உருப்படியான காரியம் என்னக்கா இதையே செஞ்சிருக்க நீனு.
பின்ன என்ன, புருஷங்காரோட தோணம் எப்பயுமே தேவைப்படும்மா. எப்போ பாரு ஏதாவது ஒரு குறை சொல்லினே இருப்ப. இப்போ பார்த்தல, சரியா தூக்கின்னு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கு. ஏதாவது கையில் செலவு இருந்தால் காசு தான் போடும்.
நீ இது மாதிரியெல்லாம் கேட்பேன்னு எனக்கு தெரியும் முன்னியே.
அம்மா நான் என்னமோ விட ஆயிரம் ரெண்டாயிரம்மா கேட்டேன், ஏதோ நூறு இரநூறு பார்த்துருந்தா கொடுமா.
அதான் நான் சும்மா போவ நீனு.
ஏம்மா ஏம்மா அது ஏம்மா ஒதுக்குற?
போதும் தான் புடி.
அம்மா நூறுரூவா என்னம்மா பார்த்தேன், அதையும் குடு அம்மா, குடுமா, கஷ்டப்பட்டுருக்குமா.
ம் சரி சரி இந்தா, குடிக்கலாம் கூடாது சொல்லிட்டேன்.
ஐயோ குடிக்கலாம் மாட்டேம்மா, வாங்கினது வச்சுக்கிறேன், கடை லீவ் விடுவாங்கல்ல அப்போ எடுத்து குடிச்சிக்கிறேன்.
ஆ
ஏமா இந்த பக்கம் எவனா கதவு தூக்கி போனா நான் பாத்தியாம்மா?
இல்லைப்பா, பார்க்கலப்பா, இந்த பக்கம் தான்ப்பா வரேன் நான்.
அவன் மட்டும் என் கையில கிடைக்கிட்டான் என்ன பண்ணுன்னே தெரியாது அவனை.
என்ன என்னண்ணாச்சு?
அட ஏம்மா கேட்குற, வீட்டு வாசல்ல க கதவு வச்சிருந்தேன், உள்ளார போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வரதுக்குள்ள எவனோ எடுத்துன்னு போட்டான். என்ன நாதாரி புறம்போக்க தெரியல.
கதவையா?
அட ஆமாம்மா, ஆனால் அவன் மட்டும் என் கையில் கிடைக்கட்டும், அவனை என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு.
ஆ ஒரு நிமிஷம் தங்க மாட்டான் பாவன். எங்கதான் எப்படிதான் போறானே தெரியல. இன்னைக்கு வரட்டும் அவருக்கு இருக்குது. ஓ ஐயோ, இது இங்க இருந்தா சரி வராது, எப்பவுமே எங்கேயாவது போட்டுடணும். வர இரு. இவனை கட்டிட்டு வந்து நான் இன்னும் என்ன நான் பாடுபட போறேன் எனக்கே தெரியல. ஊரமுட்டு பொருள் எடுத்து வந்து கொடுத்துட்டு இரநூறுவாய் பிடிங்கின்னு போயிட்டு அவன் என் பாவத்தை எடுத்து கொட்டிக்கிறான் பாரு. வரட்டும் இன்னைக்கு இருக்குது அவனுக்கு.